லஞ்சம் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல்மட்டத்திலிருந்து இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமாரதி நாயக்க தெரிவித்துள்ளார் பண்டாரவளையில் மலேக மக்களுக்கு வீட்டு உரிமைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார் அதே நேரம் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார் ங்கள் மு பக்க போது அங்கள் ின் ட்ட. ස . இ முடி கட்ட வேண்டு. ට ප දනමසාධක அ සහ දෂන. එ நாட்டி ுடைய ஏ முது காணம் රஞ்ச . அதே ும். ඒ පැතිතු හම දේශපන ධ ති . இந்த நாட்டிலே ஊழலையும் லஞ்சத்தையும் மேல் மட்டத்தில் இருந்து நாங்கள் இல்லாமல் செய்கின்றோம். இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். நாங்கள் மிக நீண்ட காரியங்களை நாங்கள் நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். அப்பி தന്നோ මේ මේ ක්‍රියාමාර්ගවලට எறෙහිව இந்த நடவடிக்கை எதிரான சில அரசியல் செயல்பாடுகளும் onun sato onun sato tene મૂલ્ય බලය అరல எடுக்கின்ற பணபலம் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வீட்டு ஆவண பத்திரங்கள் வரும் காகித தாள்களை வழங்கும் ஒரு விளம்பர நிகழ்ச்சி மாத்திரமே என பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார் இன்று வழங்கப்படும் இந்த ஆவணமானது வழக்கமாக பயனாளர்களுக்கு அஞ்சல் மூலம் அனுப்பப்படும் மேலும் வீடுகள் ஒப்படைக்கப்படும் போது ஒரு நிகழ்வு நடாத்தப்படும் இந்நிகழ்வானது இரண்டாயிரம் வீடுகளை கையளிப்பது அல்ல ஆனால் இரண்டாயிரம் காகித தாள்களை கையளிப்பதை உள்ளடக்கிய ஒரு விளம்பர நிகழ்வு மாத்திரமே என சுட்டிக்காட்டியுள்ளார்

சம்பள பிரச்சனை சம்பளத்தை இல்லையா அதுக்கு பதில் சொல்லுங்க கேட்டா சொல்றீங்க நாட்டில் போர் நடைபெற்ற இறுதி தருணத்தில் வெள்ளைக்குடியுடன் சரணடைய வருபவர்களின் விவகாரம் தொடர்பில் கோட்டாபாய ராஜபக்ச மற்றும் சவேந்திர சில்வா ஆகியோருக்கு இடையிலான உரையாடலை காணொலி பதிவு செய்த ஊடகவியலாளர் கொலை செய்யப்படும் நோக்கத்துடன் தேடப்பட்டதாக பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார் மேலும் குறித்த ஊடகவியலாளர் தற்போது நாட்டை விட்டு தப்பியோடி அமெரிக்காவில் வாழ்வதாகவும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார் එතකොට ඒවගේ ඒ ළමේ සිංහල නමයක් එතන දවත් දෙකින් එංගලන්ති නී සිටිහකට ඇනිදර තිය දවත් දෙකයි අල්ලගෙන කියීල මරලා දෑම. එලොට ඒවගේ පජාති නින්දිත වැඩ කරන කරන්නගොල්ල වගේ යට. දඩමාච පොල්ගையில் තත්போது உள்ள අசாගම් පලිவாாங்கதாகவும் අදதற்குෙදර වඩக்கල් பாාරි போராටமன்ன்ற முன்னக்க உள்ளுள்ளதாகவும் இல ஆසනීර් සවී සගතති උබතැලව ආතිබ ටිලසන්තරිවීතුල්. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் கலந்துரையாடலும் ஊடக சந்திப்பும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் திட்டமிட்டு ஆசிரியர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள் விசேடமாக எங்களுடைய தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களுடைய உறவுகள் தொழிற்சங்க உறுப்பினர்கள் ஏற்கனவே வெளிமாவட்ட சேவை வெளி மாவட்டத்தை ஒத்த சேவைகள் செய்திருந்த பொழுதிலும் கூட ஜேவிபி சார்ந்த அரச தொழிற்சங்கம் ஒன்றினுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் காரணங்களுக்கு அதனோடு சேர்ந்து இயங்குகின்ற ஒரு அதிகாரியும் இணைந்து இந்த இடமாற்றத்திலே வந்து பாரிய முறைகேட்டை செய்திருக்கிறார்கள் அவருக்கு எதிராக நாங்கள் ஒன்று கோர இருக்கின்றோம் அந்த வகையிலே இந்த பழிவாங்கல் மூலமாக நடைபெற்ற இடமாற்றங்கள் அனைத்தும் முறைகேடான இடமாற்றங்கள் அனைத்தும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து கடற்றொழில் குடும்பத்தினரும் படகுகளில் சென்று கச்சதீவில் தஞ்சமடையும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக தமிழக விசைப்படகு கடற்றொழில் சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜேசுராஜா தெரிவித்துள்ளார் அதற்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார் அத்துமுறி கடற்சொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்சொழிலாள்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வரத்தில் இடம்பெற்ற போராட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் கடலில் காலிகளுக்கு அச்சப்பட்டு மாற்று மாநிலங்கள் நோக்கி மீனவர்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க ஒரு காலத்துல இல்லாத சம்பவம் ராமேஸ்வரம் துறைமுமே சுடுகாடு மாதிரி இருக்கு கடல்ல கடலுக்கு அனுப்பி விட்டு மீனவர் குடும்பங்கள் எல்லாம் கண்ணீர் வடிச்சிக்கிட்டு இருக்காங்க அதனால் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் பேசி விடுதலை இலங்கையில் தற்போது நிலவும் காலநிலை காரணமாக டெங்கு மற்றும் எலிகாய்ச்சல் மீண்டும் வேகமாக பரவ ஆரம்பித்துள்ளதால் பொதுமக்கள் அவதானமாக செயல்படுமாறு டெங்கு ஒழிப்பு திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் டாக்டர் பிரசீலா சம்ரவீர வலியுறுத்தியுள்ளார் மேலும் காய்ச்சல் இரண்டு நாட்களுக்கு மேல் நீடித்தால் வைத்தியரிடம் சிகிச்சை பெற தாமதிக்க வேண்டாம் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார் நாடளாவிய ரீதியில் உள்ள மருந்தகங்களில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது மருத்துவமனைகள் இன்னும் முக்கிய மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை பொருட்களின் கடுமையான பற்றாக்குறையை எதிர்கொள்வதாக அந்த கூட்டணியின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ குறிப்பிட்டுள்ளார் அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான முப்பத்தி எட்டாவது தேசிய மட்ட மெய்வல்லுநர் போட்டியில் மன்னார் முருங்கன் மத்திய மகா வித்தியாலய மாணவன் கமில்டன் தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியுள்ளார் அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட மெய்வல்லுனர் போட்டிகள் கொழும்பு தியக்கம ராஜபக்ஷ மைதானத்தில் நடைபெற்று வருகின்றது ஆண்களுக்கான நீளம் பாய்தல் போட்டியில் முருங்கன் மத்திய மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த மாணவன் தங்க தங்கப்பதக்கத்தை கைப்பற்றி சாதனை படைத்துள்ளார் யாழ்ப்பாணம் சங்கப்பட்டி பாலத்திற்கு அண்மையில் பெண்ணின் சடலம் ஒன்று காலை கரையொதுங்கியுள்ளது பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு வயதிற்குட்பட்ட பெண்ணின் சடலமே இவ்வாறு கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது எனினும் உயிரிழந்த பெண்ணின் விவரம் இதுவரை வெளியாகவில்லை முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச பங்காளி குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு மீண்டும் அழைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு உறுதிப்படுத்தியுள்ளது அதன்படி விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பெலியத்த செனா என அழைக்கப்படும் வீரசிங்க சரத் குறித்த வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் ஊடக செயலாளர் சுரங்க லக்மல் செனவிரத்ன பதவி விலகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன அமைச்சர் விமல் ரத்நாயக்கவுடன் இணைந்து பணியாற்ற முடியாததால் அவர் பதவி விலகியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது நாட்டில் தங்கத்தின் விலை ஐயாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன அதன்படி காலை கொழும்பு கெட்டியார் தெரு தங்க சந்தையில் ஒரு பவுண்ட் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை நேற்று மூன்று லட்சத்தி ஐயாயிரத்தி முன்னூறு ரூபாய் என விலை நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் தற்போது மூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது நேற்று மூன்று லட்சத்தி முப்பதினாயிரம் ரூபாயாக காணப்பட்ட இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை தற்போது மூன்று லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயாக உயர்வடைந்துள்ளது